இருமொழி கொள்கை, மும்மொழி கொள்கை, ஒரு பக்கம் தனியார் ஸ்கூலு, ப்ரைவேட் ஸ்கூலு, CBSE school, இதில் அரசியல் செய்கிறாங்க, இல்லை இந்தி திணிப்பை இந்தி திணிக்கிறாங்க, இல்லை இந்தி திணிப்பை நாங்கள் எதிர்ப்போங்கிறாங்க. இதை எல்லாத்தையுமே கேட்டுகிட்டே இருக்கோம். அப்போ சரி, அதை பற்றி கொஞ்சம் ஓப்பனாக பேசலாம் அப்படின்ட்டு எனக்கு தோணுச்சு. தமிழ்நாடு எப்போதுமே ஹிந்தி திணிப்புக்கு எதிராக இருக்குது அப்படின்னு பேசுகிறாங்க. ஒருவேளை ஹிந்திக்கு பதிலாக மலையாளத்தை கொண்டு வந்து திணிச்சாங்கன்னா நம்ம அக்செப்ட் பண்ணிக்குவோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. எந்த மொழியின் மீதும் நமக்கு மதிப்பு இருக்குது. ஆனால் ஒரு மொழியை திணிப்பதைத்தான் வந்து இங்கே எதிர்க்கிறோம் அப்படிங்கிறத நம்ம முதல்ல சொல்லிக்கலாம். இப்போ இருமொழி கொள்கை, மும்மொழி கொள்கை அப்படின்னா என்ன? இருமொழி கொள்கை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல நம்முடைய தாய்மொழி, அதாவது நமக்குன்னா தமிழ், மற்ற மொழிகளில் அப்படின்னா முதல்ல அவங்களுடைய தாய்மொழி, அதுக்கப்புறம் ஆங்கிலம், அதுக்கப்புறம் மற்ற சப்ஜெக்ட்ஸை படிப்பாங்க. மும்மொழி கொள்கை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா தாய்மொழியாக முதல்ல அதே இருக்கும், அப்புறம் ஆங்கிலம் இருக்கும், அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்னொரு இந்திய மொழி இருக்கும். அப்போது இதை அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் இந்த கல்வி நிலையங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஸ்கூல்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு இல்லையா? ஒன்று வந்து அரசு உதவி பெறும் பள்ளிகள் இருக்குது, தனியார் பள்ளிகள் இருக்குது, அதுக்கப்புறம் மத்திய அரசு நடத்தக்கூடிய பள்ளிகள் இருக்குது. இப்போது மத்திய அரசு நடத்தக்கூடிய பள்ளிகள்லையும் தனியார் பள்ளிகள்லையும் மும்மொழி கொள்கையை வந்து ஏற்றுக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அரசு உதவி பெறும் அரசு பள்ளிகளில் வந்து இருமொழி கொள்கை தான் தமிழ்நாட்டில். இது எல்லாமே தமிழ்நாட்டை பேஸ் பண்ணி பேசுகிறேன். இப்போ தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கை தான் இருக்குது. அப்போது ஆல்ரெடி இங்கே மும்மொழி கொள்கை இருக்குல்ல, அப்போ ஏன் அரசு பள்ளிகளில் மட்டும் ஏன் செயல்படுத்த மாட்டேங்கிறீங்க, ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை மேலோட்ட வாரியாக பார்க்கும்போது ஆமாம் கரெக்டு தானே அப்படிங்கிறது வந்து தோணும். இதில் ரெண்டு விதமான கேள்விகளும் எனக்கு இருக்குது. அதுக்கு வந்து தகுந்தவங்க பதில் சொல்லுவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இப்போ முதல்ல வந்து தனியார் பள்ளிகளில் மும்மொழி கொள்கை இருக்குல்ல, அப்போ ஏன் வந்து அரசு பள்ளிகளில் மட்டும் வேண்டாம்னு சொல்கிறாங்க அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ தனியார் பள்ளிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தனியார் ஸ்கூல் நான் இன்னைக்கு ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதில் எந்த பாலிசியை நான் வந்து அடாப்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது ஒரு ப்ரைவேட்டுடைய தனிநபர் விருப்பம். அதனால் அவங்க மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கிட்டாங்க. அப்போது இந்த குழந்தைங்க எல்லாமே எல்லாருமே போய் படிக்கிறாங்கல்ல, இன்னைக்கு ப்ரைவேட் ஸ்கூலில் தானே எல்லாருமே படிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போ நம்ம தான் தனியார் ஸ்கூலில் சேர்க்குறோம். நமக்கு கொஞ்சம் வசதி வரும்போதே நம்ம குழந்தைங்க நம்மளை மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூலில் வேண்டாம், தனியார் பள்ளிகளில் படிக்கட்டும். அப்போ அது நம்மளுடைய விருப்பம். இன்னொன்று என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனியார் பள்ளிகளில் நம்ம எதுக்காக கொண்டு போய் சேர்க்குறோம் அப்படின்னா உண்மையாகவே உடச்சி பேசணும்னா கொஞ்சம் நல்லா ஃப்ளூயண்ட்டாக இங்கிலீஷ் பேசிடுவாங்க, பிள்ளைங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டரான எஜுகேஷன் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் சேர்க்குறோம். அங்கே மூன்றாவது மொழி சொல்லித்தராங்க அப்படிங்கிறத பொறுத்து யாருமே அங்கே கொண்டு போய் சேர்க்கறதில்ல அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் அதைத்தான் இன்னைக்கு ஒரு காரணமாக சொல்கிறாங்க. மூன்றாவது மொழி வந்து அங்கே கற்றுக் கொடுக்குறாங்கன்னா நிறைய பேர் போய் சேர்க்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது அப்படி இல்லை. அப்போது ஏன் தனியார் பள்ளிகளில் மட்டும் அனுமதிச்சிருக்காங்க அப்படின்னா, அதான் நம்ம சொன்ன மாதிரி தனியார் அவங்களுக்குன்னு ஒரு பாலிசி இருக்கு, நம்ம கொண்டு போய் சேர்க்கறது நம்மளுடைய உரிமை, சேர்த்துட்டோம். இப்போ கவர்மெண்ட்டில் கொண்டு வர்றது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டுடைய பாலிசி. 1961ல பார்த்தீங்கன்னா முதல்வர்கள் மாநாடு நடக்குது. இந்த பிரச்சனைகள் ஹிந்தி திணிப்பு அப்படிங்கிற பிரச்சனை வந்து பல வருடங்களாக இருக்கும்போது 1961ல முதல்வர்கள் மாநாடு நடக்குது. அப்போ ஒவ்வொரு மாநிலமும் அவங்களுக்கு தகுந்த அது இருமொழியா மும்மொழியாங்கிறது ஏத்துக்கிறது அவங்களுடைய விருப்பம்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் 1968ல இருந்து தமிழ்நாடுடைய கவர்மெண்ட்டுடைய பாலிசி என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அது வந்து இருமொழி கொள்கையாகத்தான் இருக்கு. அப்போ இதை ஏத்துக்கலாம். ஒருவேளை அதையும் தாண்டி உண்மையாகவே இன்னொரு பக்கம் வந்து எல்லாரும் சொல்றது போல தனியா இருக்கு அப்படின்னா தமிழ்நாட்டில் காசு வந்தவனுக்கு, காசு இருக்க பிள்ளைங்களுக்கு ஒரு கல்வியும், காசு இல்லாத ஏழை பிள்ளைகள் அரசாங்க பள்ளியில படிக்கிற பிள்ளைகளுக்கும் ஒரு நியதியா அப்படின்னு கேட்கறது ஒரு பக்கம் நியாயம் இல்லை அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். அதுக்கு வந்து தமிழக அரசு நிச்சயமாக பதில் சொல்ல வேண்டிய கடமை இருக்கு. தமிழ்நாட்டில் அரசு பள்ளியாகட்டும் தனியார் பள்ளியாகட்டும் ஏன் எல்லாமே இருமொழி கொள்கையா வைங்க, ஏன் மும்மொழி கொள்கை வைக்கிறீங்க அப்படின்னு சட்டம் கொண்டு வரதுக்கு தமிழ்நாடு அரசுக்கு அதிகாரம் இருக்கா அப்படின்னு எனக்கு தெரியாது. ஆனா பாலிசி மாத்துறது அப்படிங்கிறது வந்து எல்லா அரசாங்கத்தினுடைய கைகளிலும் இருக்குதானே. ஏன்னா அவங்களுமே இன்னும் பதில் சொல்லலை, அதுக்கு அவங்க பதில் சொல்லுவாங்க அப்படின்னு நம்மளும் நம்பலாம். இதை தாண்டி இதுக்கு ஆதரவாக இருக்காங்க இல்லையா, மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய எல்லாருமே வந்து இங்கிலீஷில் தான் படிக்கிறாங்க, இங்கிலீஷ் எஜுகேஷனில் தான் படிக்கிறாங்க. அவங்களும் வந்து மூன்றாவதாக ஒரு மொழியை என் பிள்ளை கற்றுக்கும் அப்படின்னு எல்லாம் கொண்டு போய் சேர்க்கலை அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் தெளிவாக புரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் மட்டும் நீ வந்து மும்மொழி கொள்கையை கொண்டு வந்துருங்க அப்படின்னு அவங்க சொல்லி சொன்னால் பிரச்சனை இல்லை. ஆனால் கவர்மெண்ட் பாலிசியாக ஒவ்வொரு கவர்மெண்ட்டுக்குன்னு ஒரு பாலிசி இருக்கும்ல, அதையே நீங்கள் மும்மொழியாக ஏற்றுக்கோங்கன்னு சொல்கிறாங்க. அப்போது அந்த கவர்மெண்ட் பாலிசியாகவே ஒருத்தவங்க மும்மொழியை ஏற்றுக்கிட்டாங்கன்னா அது ஸ்கூலோட நின்று போயிருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. இன்னைக்கு வந்து எங்கள் குழந்தைங்க இன்னொரு லாங்குவேஜ் கற்றுக்கணும்னு கேட்குற உரிமை எல்லாத்துக்கும் இருக்குதான். ஆனால் அதுக்கப்புறமாக என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம யோசித்து பார்க்கணும். இன்னைக்கு எஜுகேஷனில் மூன்றாவது மொழியாக ஒரு மொழியை கொண்டு வருவாங்க. அதுக்கப்புறமாக ஒவ்வொரு பாலிசிக்குள்ளேயுமே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இன்னொரு மொழிகள் படையெடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடியாக மூன்று மொழி கொள்கை இருக்கக்கூடிய நிறைய மாநிலங்களில் தாய்மொழியை தாண்டி அவங்க என்ன மொழியை அடுத்து மூன்றாவது மொழியாக என்ன மொழி படிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு பதில் கிடையாது. அது போக இன்னொரு மொழியை ஏற்றுக்க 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 நம்முடைய மொழிகள், நம்முடைய பாரம்பரிய நிறைய மொழிகள் அழிஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் அழிவதற்கும் நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் மறுக்கிறதுக்கு இல்லை. இன்னொரு மொழியை படிக்கலாம்ல, இந்தியா வந்து ஒரு டைவர்சிட்டியான நாடு, அங்கே நிறைய மொழிகள் இருக்கு, இன்னொரு மொழியை கற்றுக்கலாம்ல அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ அந்த கற்றுக்கிறதுல மூன்றாவது மொழியாக எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் மூன்றாவது மொழியை நீ கற்றுக்கோ அப்படின்னு சொல்கிறதோட விட்டுட்டா இங்கே யாருக்கும் பிரச்சனை இல்லை. நீ கற்றுக்கிட்டு தான் ஆகணும்னு சொல்கிறதே ஒரு திணிப்பு. அது போக இங்கே எத்தனை மொழிகள் இருக்குது, அந்த மொழிகளுக்குரிய கட்டமைப்புகள், அதை சொல்லித்தரக்கூடிய கட்டமைப்புகள்னு ஒன்று இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது. இன்னைக்கு மத்திய அரசு நடத்தக்கூடிய கேந்திர வித்யாலயா பள்ளிகளில், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பள்ளிகளில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் மூன்று மொழி கொள்கை தான் இருக்குது. ஆனால் அங்கே முதலாக ஹிந்தியும் இங்கிலீஷும் தான் சொல்கிறாங்க, மூன்றாவதாக தமிழே இல்லை. எல்லா மொழிகளையும் நாங்கள் மதிக்கிறோம், எல்லாருமே தாய்மொழியை முதல்ல கற்றுக்கணும் அப்படின்னு சொல்கிறவங்க இப்போ வரைக்கும் ஏன் அந்த மத்திய கேந்திரிய வித்யா பள்ளிகளில் பார்த்தீங்கன்னா ஒரு தமிழாசிரியர் கூட இல்லைங்க. அதை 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 வந்து அப்போ அந்த தாய்மொழிக்கான மரியாதை எங்க? முதலாக ஹிந்தி கற்றுக்கிறாங்க, ரெண்டாவதாக ஆங்கிலம் கற்றுக்கிறாங்க. அப்போ அந்த தமிழ் அப்படிங்கிற விஷயம் எங்கே போச்சு? அப்போ இவ்வளவு கம்மியாக இருக்கக்கூடிய பள்ளிகள்லேயே தமிழ் ஆசிரியர்களை நியமிக்க முடியல, அவர்களுக்கு தாய்மொழி சொல்லித்தர முடியல அப்படிங்கிறவங்க இங்கே எல்லாத்தையுமே உருவாக்கிட்டாங்கன்னா எப்படி தாய்மொழியை கற்றுக்க முடியும் அப்படிங்கிறது ஒரு கேள்வி. தனியார் பள்ளிகளாகட்டும் இல்லை மற்ற மாநிலங்களிலேயே மூன்று மொழி கொள்கையை ஏற்றிருக்காங்கல்ல, அவங்க எல்லாத்துலேயுமே பாருங்களேன், இப்போ ஹிந்தியை தாய்மொழியாக வச்சிருக்க ஒருத்தவங்களுக்கு மூன்றாவதாக என்ன லாங்குவேஜ் சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதுக்கு இன்ன வரைக்கும் பதில் இல்லை. அது போக பார்த்தீங்கன்னா மூன்று மொழி கொள்கையில் இப்போ தமிழ் படிக்கிறாங்க, இங்கிலீஷ் படிக்கிறாங்க, மூன்றாவதாக என்ன மொழி படிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹிந்தி தான் படிக்கிறாங்க. இதை இல்லை அப்படின்னு யாருமே சொல்லவே முடியாது. அது போக இன்னொன்று என்ன பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஹிந்தி மறைமுகமாக சொல்லிட்டாங்களா, ஹிந்தி தான் இருக்குது அப்படின்னு. ஓகே, நாங்கள் வந்து இப்போ வந்து ஹிந்தியெல்லாம் நாங்கள் திணிக்கல, எல்லா மொழியும் படிங்க அப்படின்னு சொல்கிறாங்களே, அதற்குரிய கட்டமைப்புகள் எங்கே இருக்குது அப்படின்னு யோசித்து பார்த்தீங்களா? எத்தனை ஆசிரியர்களை நியமிக்கணும், எவ்வளவு சம்பளம் கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் யோசித்து பாருங்க. இது உண்மையிலே நடைமுறையில் சாத்தியமா அப்படின்ற ஒரு கேள்வியும் நம்மக்கிட்ட இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தனியார் பள்ளியிலே ஹிந்தி படிச்சுட்டு இருக்கிற அந்த பிள்ளைங்களை கேளுங்க, அவங்க கட்டாயத்தின் பேரில் படிக்கிறாங்களா, அவங்க கட்டாயத்தின் பேரில் படிக்கிறாங்களா இல்லை விருப்பத்தின் பேரில் படிக்கிறாங்களா அப்படின்னு கேளுங்க. அவங்களுக்கு வேற ஆப்ஷனே கிடையாது, படிச்சு தான் ஆகணும்னு ஒரு கட்டாயம் இருக்கு, அதனால படிக்கிறாங்க. அந்த படித்தவங்க அதனால என்ன பலன் அடைஞ்சிட்டாங்க அப்படிங்கிறதையும் நமக்கு சொல்லணும் இல்லையா? அதுக்கு இன்ன வரைக்கும் எந்த தகவலும் இல்லை. ஒருவேளை நான் வந்து இப்போ படிச்சுட்டு இருக்கவங்க அவங்க வந்து நார்த் இந்தியாவுக்கும் நார்த் ஈஸ்ட் இந்தியாவுக்கோ போகும்போது அங்கே கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதை தாண்டி மற்ற எந்த விதத்தில் உபயோகமாக இருந்துச்சு அப்படின்னு தெரியல. அப்படின்னு பார்த்தா அங்கே இருக்கக்கூடிய நார்த்துலேருந்து நார்த் ஈஸ்ட்லேருந்து வர அத்தனை பேரும் இங்கே வேலை செய்கிறவங்க எவ்வளவு அழகாக வந்து தமிழை பேசுகிறாங்க. நம்மளும் ஏதோ ஒரு ஒன்று ரெண்டு வார்த்தையை வச்சு அவங்ககிட்ட ஹிந்தியில் ஏதோ கம்யூனிகேட் பண்ணுறோம், அவங்க தமிழை ஈஸியாக வந்து கற்றுக்குறாங்க இல்லையா? அப்போ நாளைக்கு நம்மளும் இல்லை நம்ம பிள்ளைகளுமே அங்கே போனாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் தேவைக்கேற்ப எந்த லாங்குவேஜையும் வந்து அவங்களால கற்றுக்க முடியும். அப்போது இன்னைக்கு ஒரு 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 லாங்குவேஜ் அப்படிங்கிறத சொல்கிறாங்க இல்லையா, மூன்றாவது மொழியாக நாங்கள் வந்து எல்லா மொழியும் கொண்டு வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், ஒரு கிளாஸில் 20 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 5 பேர் வந்து ஹிந்தி படிக்கணும்னு ஆசைப்பட்றாங்க, ஒரு 5 பேர் வந்து மலையாளம் படிக்கணும்னு ஆசைப்பட்றாங்க, இன்னும் ஒரு 2 பேர் ஒரியா படிக்கணும், இன்னொருத்தர் குஜராத்தி படிக்கணும், இன்னொருத்தர் வந்து வேற ஏதோ ஒரு மொழியை படிக்கணும்னு ஆசைப்படுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த 5 பேர்த்துக்கு இங்கே நிறைய ஹிந்தி படிக்கக்கூடிய, ஹிந்தி சொல்லித்தரக்கூடிய ஆசிரியர்கள் இருக்காங்க, அவங்க சொல்லி கொடுத்துருவாங்க. இப்போ அந்த இன்னொரு 5 பேர்த்துக்கும் கூட கொஞ்சம் அந்த மாதிரி நிறைய பேர் இருந்தாங்கன்னா ஒரு ஆசிரியர் வந்துடுவாங்க. ஆனால் ஒருத்தர் 2 பேர் அந்த மாதிரியெல்லாம் கற்றுக்கிறதுக்கு விருப்பப்படும் போது அதற்கான ஆசிரியர்களை இவங்களால் நியமிக்க முடியுமா? இல்லை நியமித்து சம்பளம் கொடுப்பாங்களா? அப்போ அதற்கான கட்டமைப்புகள் எங்கே, எப்படி வசதி எப்படி செஞ்சு தரப்போகிறாங்க அப்படிங்கிற எந்த கேள்விக்குமே இங்கே பதில் இல்லை இல்லை இல்லையா? அது எல்லாத்தையும் தெளிவாக விளக்காமல் நீங்கள் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்கிறது வந்து நியாயமே கிடையாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் இன்னொன்று பொதுவாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற மாநிலங்கள்லாம் ஏற்றுக்கிறாங்கல்ல, ஏன் தமிழ்நாடு மட்டும் எப்போ பார்த்தாலும் பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்குது? இங்கே தமிழ்நாட்டில் இருக்கவங்களே வந்து நிறைய பேர் கேட்குறாங்க, ஏன் இப்போ நாம் எல்லாரும் ஏற்றுக்கும் போது நம்மளும் ஏற்றுக்க வேண்டியதானே அப்படின்னு கேட்குறாங்க. மற்ற மாநிலங்களுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஜிலேபி தான் சாப்பிட பிடிச்சிருக்கு. அவங்களுக்கெல்லாம் ஜென்ரலாக வந்து அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஜென்ரலான பலகாரம் அப்படிங்கிறது ஜிலேபி. அதனால் அவங்க சந்தோஷமாக கொடுத்தா சாப்பிட்டுக்குவாங்க. ஆனால் நமக்கு ஜிலேபி பிடிக்காது, நமக்கு அதிரசம் தான் பிடிக்கும். நீ ஜிலேபி தான் சாப்பிடணும், அதிரசம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறது வந்து எவ்வளவு கொடுமையாக இருக்குது. அதே தாங்க ஒரு ஸ்வீட்டுக்கே இப்படி அப்படின்னா ஒரு மொழி அப்படிங்கிறத நம்ம அவ்வளவு ஈஸியாக நம்ம ஏன் அக்செப்ட் பண்ணிக்கணும்? அதே போல் இங்கே மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கிட்ட நிறைய மாநிலங்களில் அவங்களுடைய தாய்மொழி அப்படிங்கிறது குறைஞ்சிட்டே வருதுன்னு பல ஆய்வுகள் சொல்லிகிட்டே இருக்குது. அப்போது ஒரு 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 ஸ்வீட்டுக்கே இவ்வளவு உணர்வு இருக்கும்போது நம்முடைய மொழி அப்படிங்கிறதுல நமக்கு எவ்வளவு உணர்வு இருக்கணும். நம்ம வந்து என்றைக்குமே தமிழர்கள் வந்து எந்த மொழிக்கும் எதிரானவர்கள் கிடையவே கிடையாதுங்க. நம்ம மொழியை வந்து நமக்கு நம்முடைய மொழி சிறப்பு, அதே மாதிரி மற்றவர்களுடைய மொழியும் நம்ம வந்து சந்தோஷமாக ஏற்றுக்கிறோம். எங்களுக்கு பிடிச்சிருந்தா நாங்கள் அந்த மொழியை வந்து தனியாக கற்றுக்குறோம். ஆனால் அந்த மொழியை கொண்டு வந்து நீங்கள் திணிக்கிறது தான் எங்களுக்கு பிடிக்கலை அப்படிங்கிறது தான் தமிழ்நாட்டுடைய பாலிசியாக இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா இன்னும் என்ன கேட்குறாங்கன்னா, ஆங்கிலம் வந்து ஒரு அந்நிய மொழி, அதை வந்து நீங்கள் கற்றுக்குறீங்க, நம்முடைய நாட்டுடைய மொழியை நீங்கள் வந்து கற்றுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் சொல்லப்போனால் ரொம்ப சின்ன பிள்ளைத்தனமான ஒரு கேள்விதான். இன்னைக்கு இங்கிலீஷ் இல்லாமல் வந்து எங்கேயுமே நம்மளால் சர்வை பண்ண முடியாது அப்படிங்கிறது வந்து உண்மைதான். அதனால் ஏன்னா இன்னைக்கு எந்த சப்ஜெக்ட்ஸ் எடுத்தாலுமே எல்லாத்தையுமே தமிழ் இங்கிலீஷில் தான் படிக்க வேண்டியதாக இருக்குது. அதனால தான் இங்கே நிறைய அரசு பள்ளி பிள்ளைகள் வந்து தமிழ் வழியில் படிச்சுட்டு வர பிள்ளைங்க எவ்வளவு ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க, அதையும் தாண்டி அவங்க எவ்வளவு சாதிக்கிறாங்க. இதில் சாதிச்சவங்க எல்லாமே எப்படி சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆங்கிலம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இங்கிலீஷை வந்து கற்றுக்கிறது அப்படிங்கிறது வந்து மேண்டட்ரி. அது போக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு படிச்சுட்டு வர்றது அப்படிங்கிறது வந்து ஒரு நாலேஜ் வளர்க்குறது, அது கல்வியறிவு அப்படிங்கிறது வந்து வேற, மொழியறிவு அப்படிங்கிறது வேற. இங்கே மொழி அறிவையும் கல்வி அறிவையும் நம்ம சேர்த்து வந்து குழப்பிக்கிறோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒரு மொழியினுடைய அறிவு அப்படிங்கிறது வந்தீங்கன்னா, ஒரு லாங்குவேஜ் நமக்கு பேசணும் அப்படின்னா நம்ம கம்யூனிகேட் பண்ணிட்டே இருந்தோம், நம்ம யார் கூட பேசிட்டே இருந்தோம்னா ஆட்டோமேட்டிக்காகவே அந்த மொழி நமக்குள்ளே வந்துருங்க, நம்ம பேசிப்போம். அப்புறமா அதுக்கப்புறமாக நமக்கு அந்த மொழியை பற்றி தெரிஞ்சுக்கணும், அதோட லிட்ரேச்சர் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா யாருக்கு விருப்பமாக இருக்கோ அவங்க போய் கற்றுக்குவாங்க. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா பாருங்களேன்.
நிறைய டாக்ஸி டிரைவர் அண்ணாங்க, நிறைய காய்கறிக்கார அக்காங்க, அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒருத்தவங்க மலையாளம் பேசினாலும் அவங்களால புரிஞ்சுக்குவாங்க, கன்னடம் பேசினா புரிஞ்சுக்குவாங்க, ஹிந்தி பேசினாலும் பேசுவாங்க. ஏன்னா அவங்க அவங்க ஃப்ரீக்வெண்ட்டாவோ இல்லை அவங்கக்கிட்ட பேசுகிறாங்க. அப்போ அவங்களால அவங்கள வியாபாரத்துக்கு அந்த மொழியை உபயோகப்படுத்திக்க முடியுது. அந்த மாதிரி பொருளாதாரத்துக்கோ இல்லை நம்ம தேவைக்காகவோ நம்மளால ஒரு மொழியை வந்து கற்றுக்க முடியும். ஆனால் கல்வி அறிவு அப்படிங்கிறது வந்து கிடையாது. அந்த மொழியை படித்தா தான் நமக்கு கல்வி அறிவு வரும், அப்போ தான் வெளியில் ஷைன் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு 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 நிலைமை வந்து இன்னைக்கு மற்ற மொழிகளுக்கு கிடையாது. ஆனால் ஆங்கிலத்துக்கு இருக்குது. அதனால ஆங்கிலம் படிச்சுக்கலாம், மற்ற மொழிகளை தேவைக்கேற்ப படிச்சுக்கலாம் அப்படிங்கிறதான். இப்போ நம்ம தமிழே பாருங்களேன், 12வது வரைக்கும் கம்பல்சரி நம்ம எல்லாமே படிச்சிருப்போம். அதில் இலக்கியம் படிச்சிருப்போம், இலக்கணம் படிச்சிருப்போம், எல்லாருமே படிச்சிருப்போம். ஆனால் அதை இன்னும் டீப்பாக நான் கற்றுக்கணும், இன்னும் அதில் ஆராய்ச்சியெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தான் அதை தனியாக ஒரு விருப்ப பாடமாக எடுத்து கல்லூரிகளில் படிக்கிறாங்க. அதுக்கப்புறமாக டாக்டரேட்ஸ் அந்த மாதிரியெல்லாம் படிக்கிறாங்க. அப்போ அவங்க அவங்க விருப்ப மொழிக்கே அப்படி இருக்கும் பொழுது இன்னொரு மொழியை நாங்கள் வந்து ஏன் எடுத்துக்கணும் அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கே நியாயமாகப்படும். ஹிந்தி வந்து நமக்கு பாடத்திட்டமாக இல்லை. ஆனால் எவ்வளவு ஹிந்தி பிரச்சார சபாக்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அங்கே ஹிந்தி படிக்கிறவங்க, ஹிந்தி டியூஷன் வச்சுக்கோங்களேன், ஹிந்தி டியூஷனோ இல்லை ஒரு அந்த மாதிரி ஹிந்தி கற்றுக் கொடுக்குற இடங்கள் எவ்வளவு பார்த்துருப்பீங்க. அப்போது ஏன் ஒரு கன்னடமோ ஒரு மலையாளமோ ஒரு குஜராத்தோ ஒரு ஒரியாவோ கற்றுக் கொடுக்கறதுக்கான எந்த சென்டருமே ஏன் எங்கேயுமே இல்லை அப்படின்றத யோசித்து பார்த்துருக்கீங்களா? அப்போது அந்த அந்த மொழிக்கான கட்டமைப்பு தான் ஜாஸ்தி, ஆசிரியர்கள் இருக்காங்க. அப்போ ஒரு மொழியை கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து திணிக்கிறதுக்கு பின்னாடி ட்ரை பண்ணிகிட்டே இருக்காங்க. இப்போ அதை வந்து அஃபீஷியலாகவே நாங்கள் செய்வோம், அதை நீங்கள் ஏற்றுக்கணும் அப்படிங்கிறது வந்து எந்த வகையில் நியாயமாக இருக்கும் அப்படின்னு தெரியல. இதை தாண்டி நம்ம பேசுறதுக்கு இன்னொன்று என்ன அப்படின்னு முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பேசுகிறவங்க எல்லாருமே அவர்களுடைய வயசு கணக்கு வச்சு தான் நம்ம பேசுகிறோம். இப்போ 30 வயசு, 40 வயசு, 50 வயசில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து இன்னொரு லாங்குவேஜ் கற்றுக்கோங்க ஈஸியாக இருக்கும், இன்னொரு லாங்குவேஜ் கற்றுக்கோங்க ஈஸியாக இருக்கும்னு சொல்கிறது சரியா சொல்கிறதுக்கு ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் நாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நாம் படிக்கும்போது எவ்வளவு கஷ்டமாக இருந்துச்சு. இன்னொரு லாங்குவேஜை படி, இதை படி, அதை படின்னு ஏற்கனவே இங்கே பிள்ளைங்களை வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய சுமையாக மாற்றிட்டு இருக்கோம். கல்வி அப்படிங்கிறது வந்து சுமையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் மற்றது எதையுமே படிக்காமல், மற்ற சப்ஜெக்ட்ஸ் எல்லாத்தையும் படிக்கிறதுக்கு இல்லாமல் இன்னொரு மொழிக்கு அந்த நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுறது சரியா அப்படிங்கிறத நீங்கள் யோசித்து பாருங்கள். இது உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்கிட்டே கேட்டு பாருங்களேன், நீங்கள் இன்னொன்று படிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டு பாருங்களேன், அவங்களே வேண்டான்னு தான் சொல்லுவாங்க. இதை வந்து இதை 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 ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அங்கே குழந்தைகளோட ஒப்பீனியனை தான் வந்து கேட்கணும்னு நான் வந்து சொல்லுவேன். அது போக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே கல்வியாளர்கள் எல்லாம் புலம்பிட்டு இருக்காங்க. கல்வி வந்து சரியாக பிள்ளைங்களுக்கு போய் சென்று சேருதா அப்படின்னு தெரியல. ஏன்னா ஆங்கிலமும் தெரியல, தமிழும் தெரியல. ஒரு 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 ஆய்வு கூட சொல்லியிருந்தது, அது ஒரு நடுப்பக்க பத்திரிகையில கூட வந்திருந்துச்சு. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5வது வகுப்பு படிக்கிற பிள்ளைக்கு ஒரு 2வது வகுப்பு படிக்கிற பிள்ளையோட கணக்கு போட தெரியல, அதுல வாசிக்கிற திறன் இல்லை, நல்லா வாசிக்கிற திறன் இல்லை அப்படின்னு இங்க பல பிரச்சனைகள் இருக்கு. இங்க கல்வியிலேயே பிரச்சனைகள். இங்க சரி செய்யப்பட வேண்டியது அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா கல்வியினுடைய அந்த ஸ்ட்ரக்சர் தான் சரி பண்ண படணுமே தவிர வேற ஒரு மொழியை கற்றுக்கோங்கிற விஷயத்த இங்கே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இதில் அஃப்கோர்ஸ் நிறைய கவர்மெண்ட் பிள்ளைங்க எவ்வளவு பாதிக்கப்படுறாங்க. இன்னைக்கு நீட்டில் தனியார் பள்ளி பிள்ளைகளை விட கவர்மெண்ட் பிள்ளைங்க வந்து எவ்வளவு பின்தங்கி இருக்காங்க, அவங்க எவ்வளவு ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க அப்படின்னு தெரியுது. அப்போ அங்கெல்லாம் தானே வந்து கல்வியை வந்து சீர்படுத்தி மேம்படுத்த வேண்டிய அவசியம் தான் அரசுகளுக்கு. இது ரெண்டு அரசுகளுக்குமே தான் சொல்கிறேன், எல்லா அரசுகளுக்குமே இருக்கே தவிர ஒரு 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 மனுஷன் என்ன சாப்பிட்றான், அவன் என்ன மொழி பேசணும், அவன் என்ன உடை உடுத்தணும், அவன் யாருக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிறதெல்லாம் தீர்மானிக்க வேண்டியது அரசியல் கட்சிகளுடைய நிலைமை கிடையாது. மக்களுடைய பொருளாதாரம் எப்படி இருக்குது, கல்வி எப்படி, அவனுக்கான பேசிக் நெசசிட்டியை பண்ணி கொடுக்கறது தான் அரசியல்வாதிகளுடைய வேலை, அரசுகளுடைய வேலை. அதை தாண்டி இதெல்லாத்தையும் பண்ணுறது அப்படிங்கிறது சிறப்பு இல்லை. ஒருவேளை நம்ம வந்து மூன்றாவது மொழி படிக்கணும் அப்படின்னா அதை பாடத்திட்டத்தின் வழியாக கொண்டு வரணுங்கிற அவசியம் இல்லைங்க என்னை பொறுத்தளவுக்கு. இப்போ ஒரு மொழி நம்ம ஒரு பாடத்திட்டத்தில் வச்சுட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எல்லாத்துக்குமே அது வந்து ஒரு கடுப்பாக இருக்கும். ஏன்னா அது வந்து கண்டிப்பாக அது பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ நம்ம அக்செப்ட் பண்ணியே ஆகணும், அதுக்காக படிக்கணும், அதுக்கு பாஸ் பண்ணணும் அப்படின்னு ஏகப்பட்ட ப்ரெஷர் இருக்கும், டென்ஷன் ஆகும். அதுலேயே சிப்போ அப்படின்னு ஏற்கனவே இருக்கிற பாடங்கள்லேயே ஒழுங்காக படிக்க முடியல, அப்போ இதுவும் எக்ஸ்ட்ரா பேர்டன் தானே. அப்போ அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் வகுப்பு முடிஞ்சதுக்கப்புறமா, ஸ்கூல் முடிச்சதுக்கப்புறமாகவோ இல்லை காலேஜ்லேயோ கொண்டு வந்து லாங்குவேஜ் கிளப்புன்னு வைங்க, சாயந்தரமாக இந்த மொழியெல்லாம் ஜாலியாக கற்றுக்கோங்கன்னு சொல்லுங்கள். அப்போ உண்மையாகவே குழந்தைகள் ரொம்ப ஜாலியாக கற்றுக்குவாங்க. ஏன்னா பாடத்திட்டத்திற்கு வெளியே இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே குழந்தைகள் ரொம்ப ஆக்டிவாக செய்வாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அப்போ அந்த மாதிரி கொண்டு வந்து வைங்க. அப்பையும் கூட ஏதோ ஒரு மொழி ரெண்டு மொழியை மட்டும் வைக்காம இருக்கக்கூடிய எல்லா லாங்குவேஜுக்குன்னு ஒரு கிளப் வைங்க, அவங்க இதை வந்து படிச்சுக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. அவங்களுக்கு எந்த விருப்ப மொழி இருக்கோ அதை வந்து பேசட்டும், அதில் எந்த தடையுமே யாருக்கும் கிடையாது. ஆனால் நீங்கள் பாடத்திட்டத்தின் வழியாக ஒரு அஃபீஷியலாக கொண்டு வருவேன் அப்படிங்கிறத வந்து இங்கே அரசு சொல்கிற மாதிரி இங்கே மக்களும் ஒத்துக்க மாட்டாங்க அப்படிங்கிறத வந்து அரசுகளும் புரிஞ்சுக்கணும். அதை தாண்டி இன்னைக்கு பிரதமர் அவர்களே சொல்கிறாங்க, எல்லாருடைய தாய்மொழியும் நாங்கள் மதிக்கிறோம், எல்லாத்துக்கும் இம்பார்ட்டன்ஸ் எல்லாம் கொடுக்குறோம்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ ஏன் இந்த பிரச்சனைகள்லாம் வருது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியவே இல்லை. ஆனால் உண்மையாகவே ஒரு மொழி அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அவர்கள் அவர்களுடைய தாய்மொழி அப்படிங்கிறது அவங்கவுங்களுக்கு முக்கியமான விஷயம். இன்னைக்கு உண்மையாகவே சொல்லணும்னா தமிழ் மிக மோசமான நிலைமையில இருக்கு. இதை வந்து இதை வந்து மறைச்சு பேசுறதுக்கெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. இன்னைக்கு இவ்வளவு நேரம் பேசுகிறேன் பாருங்க, ஃப்ளூயண்ட்டாக ஒரு கோர்வையாக தமிழை நம்மளால பேச முடியல. தமிழை தப்பும் தவறுமா எழுதுறோம். இனி அடுத்து தமிழ் என்ன நிலைமைக்கு ஆளாக போகுது அப்படிங்கிற தெரியாத ரேஞ்சுக்கு நம்ம போயிட்டுருக்கோம். இதில் இன்னொரு மொழி நம்ம எக்ஸ்ட்ரா படிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த மொழியும் தெரியாமல் அந்த மொழியும் தெரியாமல் எல்லாத்துலேயும் அறகுறையாக தான் இருப்போம் அப்படிங்கிறதுலலாம் எந்த சந்தேகமும் கிடையாது. ஒரு மொழி அப்படிங்கிறது தேவைக்கேற்ப நம்ம வந்து கற்றுக்கலாம். அது வந்து இந்த மொழி தான் கற்றுக்கணும் அந்த மொழி தான் கற்றுக்கணும்னு இல்லை. இந்தியாவில் இருக்கிற எந்த மொழியும் வந்து கற்றுக்கலாம், இன்டர்நேஷ்னல் இருக்கக்கூடிய எந்த மொழியும் கற்றுக்கலாம், தேவைக்கேற்ப கற்றுக்கலாம். அதில் யாருக்கும் எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஆனால் அது பாடத்திட்டத்தின் வழியாகலாம் நுழைக்கணும் அப்படிங்கிறது கிடையாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது மொழியை வச்சு அரசியல் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. இது எல்லா அரசுகளுக்குமே பொருந்தும். மொழியை தாண்டி இங்கே கவனிக்கப்பட வேண்டிய, பேசப்பட வேண்டிய பல விஷயங்கள் இங்கே இருக்குது. அதனால் அதை எல்லாத்தையுமே வச்சு அரசியல் செய்யணும். இதை எல்லாத்தையுமே மக்கள் வந்து கவனிக்கணும். சொல்ல மறந்துட்டேன். நிறைய பேர் கேட்குற கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம மூன்றாவது மொழியாக இன்னொரு மொழியை ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னா அப்போ மற்ற ஸ்டேட்ஸ்லலாம் கூட தமிழை படிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல, அப்போ தமிழ் வளரும் தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு உண்மையாகவே புரியல. தமிழ் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பள்ளிகள்லேயே தமிழ் ஆசிரியர்களை நியமிக்க முடியல, இன்னும் வேற எங்கெல்லாம் தமிழ் ஆசிரியர்களை நியமித்து எப்படி கற்றுத்தர போகிறாங்கன்னு சொல்ல. ஒருவேளை அங்கே போய் மூன்றாவது மொழியாக நீங்கள் தமிழைத்தான் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் அதற்கு எகெயின்ஸ்டாகவும் தமிழ்நாடு நிற்கும் அப்படிங்கிறதெல்லாம் எந்த சந்தேகமும் இல்லை. இது எல்லாமே கடைசியில் எங்கே கொண்டு போய் முடியறதற்காக அப்படின்னு எனக்கு தோணுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரே மொழி, ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே உணவு, ஒரே உடை, ஒரே தலைவர் அப்படிங்கிற இடத்துக்கு கொண்டு போய் நிறுத்தும். இன்னும் சொல்லாததெல்லாம் இருக்குது. ஒரே ஒரே எல்லாமே ஒரேல கொண்டு போய் நிற்கக்கூடிய அளவுக்கு மாறிட்டு போகுதோ அப்படிங்கிற பயமும் மனசுக்குள்ளே வருதுங்க. இந்தியா வந்து ஒரு சமத்துவ சமதர்ம நாடு. அந்த இடத்துல இதெல்லாம் வரணுமா? இன்னும் மொழியை வச்சு மற்றவங்களை வச்சு அரசியல் பண்ணுறதை விட்டுட்டு மக்களுக்கான தேவைகள் என்னமோ அதை அரசு கட்சிகள் பண்ணணும் அப்படிங்கிறது தான் நம்ம எல்லாத்துடைய விருப்பமும் தேவையாகவும் இருக்குது அப்படிங்கிறத அவங்களும் புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு நம்மளும் நம்பலாம். இதை தாண்டி உங்களுடைய எண்ணங்கள் என்ன அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மொழி திணிப்புக்கு எதிராக தமிழ்நாடு போராடுச்சு இல்லையா, அந்த போராட்டத்தினுடைய வரலாறு அப்படிங்கிறத வந்து அடுத்த வீடியோவில் நான் உங்ககிட்ட பேசுகிறேன். காத்துருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.